இன்றைய மன்னா யோசுவாவின் புஸ்தகம் முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். இந்த ஏப்ரல் மாதத்துக்கு கர்த்தர் இந்த வாக்குத்தத்த வார்த்தையை நமக்கு கொடுக்க விரும்புகிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, பலங்கொண்டு திடமனதாயிரு. கர்த்தர் யோசுவாவுக்கு பேசின ஒரு வார்த்தை. இதை சொல்லும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா அப்படின்றால் என்ன அர்த்தம்? ஏற்கனவே கட்டளையிட்டிருக்கார், ஏற்கனவே யோசுவாவுக்கு சொல்லி இருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? பலங்கொண்டு திடமனதாயிரு. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிறார், நீ பலங்கொண்டு திடமனதாயிரு. நாம் பலத்தோடும் தைரியத்தோடும் இருப்பது கர்த்தருடைய சித்தமா இருக்கிறது. யோசுவாவை கர்த்தர் உற்சாகப்படுத்துகிறார். இன்னைக்கு உங்களையும் உற்சாகப்படுத்த விரும்புகிறார். திடமனதாயிரு. சில நேரங்களில நாம் பயப்படுகிறோம், கலங்குகிறோம். யோசுவா கூட அந்த சமயத்துல அப்படிப்பட்ட ஒரு பாதையில் சென்றிருக்க கூடும். ஏனென்றால் அது வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தின மோசே மரித்து போயிருந்தார். இப்ப யோ மோசே இல்ல, யோசுவா பெரிய காரியத்தை செய்ய வேண்டியவராயிருக்கிறார். அது வரைக்கும் மோசேயோட நிழலில் இருந்த யோசுவா இப்பொழுது தான் முன்னின்று கர்த்தருக்காக அநேக காரியங்களை செய்ய வேண்டியதாயிருந்தது. ஆகவேதான் கர்த்தர் யோசுவாவை உற்சாகப்படுத்துகிறார். பலங்கொண்டு திடமனதாயிரு, உற்சாகமாயிரு. இன்னைக்கு உங்களுக்கு உற்சாகப்படுத்த விரும்புகிறார். நீ தைரியமாயிரு, நீ பலங்கொண்டு திடமனதாயிரு. நான் ஏற்கனவே உனக்கு சொல்லியிருக்கேன், திரும்பவும் உனக்கு சொல்றேன், நீ தைரியமாயிரு. சொல்லிட்டு சொல்லுகிறார், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், ஆகவே கலங்காத. கர்த்தர் உங்களை அழைத்து செல்கிற இடங்களுக்கு கர்த்தர் உங்களோடு வருவார், அவர் உங்களோடு இருப்பார். இந்த மாதம் முழுவதும் உங்களை உற்சாகப்படுத்துகிற ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் உங்களை பலப்படுத்துவார், உற்சாகப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், பலங்கொண்டு திடமனதாய் இருன்னு சொல்கிற நன்றி. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? ஏற்கனவே சொன்னதை திரும்பவும் நினைப்பூட்டுறீங்க, ஏற்கனவே சொன்னதை அவங்களுக்கு திரும்பவும் தைரியப்படுத்துறீங்க. கர்த்தர் போகும் இடமெல்லாம் கூட இருப்பேன்னு சொன்னீங்க, நன்றி. இந்த மாதம் முழுவதும், ஏப்ரல் மாதம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கட்டும், நம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்துகிறதா இருக்கட்டும், நன்மைகளை காண்கிற மாதமா இருக்கட்டும், ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். ஆமென்.